காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோடு செவன். ஓகேங்களா? இதில் என்ன நடந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து என்ன ரவுண்ட்னா டைனிங் ரூமுக்கான ரவுண்டு ஃபைவ் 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 இதுதான் ரவுண்ட் நேமு. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து விளையாட வராங்க மீரா சிவா வந்து நவீன் சௌமியா. இவங்க வந்து என்ன இது விளையாடுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு என்ன விழுந்துன்னா தாயம் விழுந்திருக்குது. சுவையோ சுவை அப்படிங்கிறது தான் ரவுண்டு. இதில் என்னென்னா சுவையோ சுவையில் என்ன ரவுண்ட்னா, கண்ணை மூடிடுவாங்க. கண்ணை மூடிட்டு ம மனைவி ஒரு பக்கமும் கணவன் ஒரு பக்கம் இருப்பாங்க. இதுலேருந்து இவங்க நாக்கால் மோந்து பார்த்து டேஸ்ட் பண்ணி அது என்ன பொருளுங்கிறத அவங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த சைடில் கணவன் மார்க் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இது பண்ணணும். இது பண்ணதில் கண்டுபிடிச்சதில் நவ மீரா சிவா வந்து பார்த்திங்கன்னா பத்தில் வந்து ரெண்டு மிஸ் ஆயிடுச்சு, மற்ற எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதில் வந்து மீரா சிவா தான் வின் பண்ணாங்க. இது வந்து ஃபன் எலகண்ட்டும் நல்லாவே இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. இவங்க பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் ஃபன் அழகாகவும் இருக்குது. அவங்களுக்குள்ளே உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எப்படிங்கிறத அழகாகவும் சொல்கிறாங்க. அடுத்த ரெண்டாவது வந்து இந்திராஜா கார்த்திக்கும் வைசாலி சத்யதேவும் விளையாண்டாங்க. அவங்க ரவுண்டு வந்து ரெண்டு உளுந்தது தாயம், அவங்களுக்கு ரெண்டு உளுந்தது அந்த கட்டையில். என்னென்னா கேட்கவில்லையோ ரவுண்டு. கேட்கவில்லையோ ரவுண்டில் என்னென்னா பூத்துலேருந்து மனைவி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இவங்க கண்ணை கட்டிக்கிட்டு இவங்க அடுக்கிறது தான் டாஸ்க்கு. மன கணவன் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு அடுக்கணும். அவங்க சொல்லுவாங்க எங்கெங்கே அடுக்கணும் அப்படின்ட்டு, அதுதான் டாஸ்க்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருந்தது. இதில் கடைசியாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா வைசாலி சத்யதேவ் தான் வின் பண்ணாங்க. ஏன்னா ஃபோட்டோ வந்து கொஞ்சம் அழகன்லாம் கொஞ்சம் கிராஸாக இருந்தது வந்து இவங்களது இந்திராஜா கார்த்திக் தான். ஆனால் அவங்க பர்ஃபெக்டாக அடிக்கிட்டாங்க, சூப்பராகவும் இருந்தது. இதுவும் ஃபன். இது அவங்க சொல்கிறத அவங்க எப்படி அப்சர்வ் பண்ணுறதும் அவங்க எவ்வளோ கோபத்தில் சொல்கிறது அதெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன இது வர சண்டைகள்லாம் வரும்ல, அந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கடுத்து மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா தொடு தொடு நிலவே ரவுண்டு. அவங்களுக்கு ஆறு உழுந்தது தாயம். இதில் யார் யார் விளையாடுறாங்கன்னா நாஞ்சில் மரியாவும் சுரேந்தர் லென்சி சுரேந்தரும் வராங்க. இது வந்து என்னென்னா லெஃப்ட் ரைட்டில் டைமிங்குள்ளே எவ்வளோ நம்ம வந்து பார்த்து தொட்டு தொட்டு பார்த்து அந்த பொருள் கண்டுபிடிக்கணும். அதுதான் டாஸ்க்கு. கண்ணாடி இதுக்குள்ளே வந்து ஒரு பொருள் இருக்கும், அதை தொட்டு பார்த்து அது என்ன பொருள் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சி சொல்கிறது தான் டாஸ்க்கு. இதில் வந்து என்னென்னா இதில் வின் பண்ணது வந்து ரெண்டு புள்ளி நாற்பது செகண்டில் தான் இவங்க அந்த டாஸ்க்கை முடிஞ்சாங்க நாஞ்சில் மரியாவும். ஆனால் இவர் வந்து ஒன்று புள்ளி நாற்பது செகண்ட்லேயே லென்சி சுரேந்திரனும் டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க. இதுவும் சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்தது அமித் சிவரஞ்சனியும் ஆஷிக் சோனும் விளையாண்டாங்க. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தல் ரவுண்டு. எல்இடியில் எல்இடியில் வீடியோ போகும், அதை பார்த்துட்டு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து ஆன்சர் பண்ணணும். இந்த டாஸ்க்கும் வந்து நல்லா சூப்பராகவும் போச்சு. இதில் வின் பண்ணது அமித் சிவரஞ்சனி தான் வின் பண்ணாங்க. ஏன்னா வேக வேகமாக டக்குன்னு முடிச்சுட்டு அதை வந்து என்னங்கிறத கண்டுபிடிச்சி இது சொல்லணும். இதுதான் டாஸ்க்கு. ரெகுலராக பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது. மிஸ்டர் அண்ட் மிஸ்டர் என்ன தெரியும் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. ரெகுலராக ஃபன் எலகண்ட்டோன்னு அழகாக இருக்குது. பார்த்து ரெகுலராக என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. Thank you, bye.